வணக்கம். தமிழகத்தில் சொத்து வரி சம்பந்தமாக ஒரு முக்கியமான சுற்றறிக்கை சமீபத்தில் தமிழக அரசால் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த சுற்றறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத மிக சுருக்கமாக இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. சுற்றறிக்கை எண் பாருங்க, 12199, நாள் பாருங்க 24/12/2025. இந்த சுற்றறிக்கை நகராட்சி நிர்வாக இயக்குனர் அவர்களால் வெளியிடப்பட்டுள்ளது. பொருள் பாருங்க, சொத்து வரி ஒரே சீரான பெயர் மாற்ற கட்டணங்களை நிர்ணயித்து வசூல் செய்திட உரிய அறிவுரைகள் வழங்குதல் குறித்து. கீழே பாருங்க, மாநகராட்சி மற்றும் நகராட்சிகளில் சொத்து வரி விதிப்புகளுக்கு பெயர் மாற்ற கட்டணத்தினை பார்வை 2இல் கண்டுள்ளவாறு தமிழ்நாடு அரசு சிறப்பு அரசிதழ் எண் அந்த நம்பர் கொடுத்திருக்காங்க. அந்த டேட் படி தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் விதிகள் 2023 திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு சொத்து வரி பெயர் மாற்ற கட்டணத்தினை கீழ்கண்டுள்ளவாறு நிர்ணயம் செய்து உத்தரவிடப்பட்டுள்ளது அப்படிங்கிறது தான் தகவல். இங்கே பாருங்க, நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் குடியிருப்பு பயன்பாடுக்கு ரூபாய் 500, பிற பயன்பாடுக்கு ரூபாயில் 1000. இதான் நிர்ணயமாக கட்டணமாக ஒரே சீரான கட்டணமாக Property tax சொத்து வரிக்கு இந்த அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அனைத்து மாநகராட்சி நகராட்சிகளும் மேற்கண்ட கட்டண விகிதத்தினை பின்பற்றி சொத்து வரி பெயர் மாற்றம் செய்திட ஏதுவாக திருத்தப்பட்ட சொத்து வரி பெயர் மாற்ற கட்டணம் விகிதத்தினை மன்றத்தின் பதிவிற்கு வைத்து உடன் நடைமுறைப்படுத்திட கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, பொதுமக்கள் இப்பெயர் மாற்ற கட்டண விவரங்களை எளிதில் அறிந்து கொள்ளும் வகையில் இணையதளம், வெப்சைட் மற்றும் அலுவலக விளம்பர பலகையிலும் தெரியப்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. முக்கியமாக இங்க பாருங்க, தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் விதிகள் 2023 விதி எண் 256 3 4 உட்பிரிவுகளில் சொத்து வரி பெயர் மாற்றம் மற்றும் கால வரையறை குறித்து விவரிக்கப்பட்டுள்ளதன்படி மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. முக்கியமாக இங்க பாருங்க, குடிநீர் கட்டண விதிப்பு எண்களுக்கு பெயர் மாற்ற கட்டணம் எக்காரணம் கொண்டும் வசூலித்தல் கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, சொத்து வரி பெயர் மாற்றம் செய்யப்படும் பொழுது சம்பந்தப்பட்ட சொத்து வரி விதிப்பு எண்களுக்கு உரிய குடிநீர் கட்டணம் மற்றும் பாதாள சாக்கடை இணைப்பு எண்களையும் உரிய உரிமையாளரின் பெயருக்கு அதே விண்ணப்பத்தின் அடிப்படையில் உடன் பெயர் மாற்றம் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான பாயிண்டையும் சொல்லியிருக்காங்க. சொத்து வரி பெயர் மாற்ற கட்டணத்தினை இணைய வழியில் செலுத்தி பெயர் மாற்றம் செய்யும் வகையில் மென்பொருளில் உரிய வழிவகை ஏற்படுத்தப்பட்டுள்ளது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, சொத்து வரி பெயர் மாற்றம் தொடர்பாக பெறப்படும் மனுக்களை வெளிப்படைத்தன்மையுடன் மக்கள் சாசனத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளவாறு குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள் நிர்ணயிக்கப்பட்ட பெயர் மாற்ற கட்டணத்தினை மட்டும் வசூல் செய்து முடிவுற்ற அரையாண்டில் உள்ள மாநகராட்சி நகராட்சிக்கு செலுத்தப்பட வேண்டிய நிலுவைத் தொகையினை பெற்று உடன் சொத்து வரி பெயர் மாற்றம் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதுதாங்க இந்த சுற்றறிக்கையில் சொல்லப்பட்டுள்ள தகவல். இதுதான் இன்றைய தகவலும் கூட. நன்றி.